ராமலிங்க அபயம். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. அனாமயம், ஆ என்றது அருள், நாமயம் அப்படின்றது மலங்கள் சூழ்ந்துள்ளது. இப்போ பொதுவாக ஆமயம் என்றால் பசுவின் மலம் என்று சொல்வார்கள். நாமயம் அப்படின்னா நம்முடைய ஜீவன் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஆணவம், மாயை, கண்மம். ஆணவம் ஆகிய இயற்கையாகிய உள்ள ஆணவ மலம், இயற்கையில் செயற்கையாக இருக்கக்கூடிய மாயை மலம், செயற்கையாகிய கண்ம மலம். அப்போ இந்த மூன்று மலங்கள் வந்து நம்மளுடைய அந்த ஆணவத்தினாலையும் அகங்காரத்தினாலையும் அறியாமையினாலையும் நம்மளுடைய பரம்பொருளோட சேர விடாமல் இந்த மலங்கள் வந்து நம்மளை தடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த மலங்களை நம்ம தடுத்தாதான் வந்து பெருமானார் மாதிரி நம்ம வந்து முத்தேக சித்தியை பெற முடியும். ஆணவ மலத்தை அறுத்தாதான் ஞான ஒளி தேகத்தை பெற முடியும். மாயையை அறுத்தா பிரணவ உடம்பை பெற முடியும், அதாவது ஓங்கார வடிவை பெற முடியும். கண்மத்தை அறுத்தாதான் வந்து சுத்த உடம்பை பெற முடியும் என்று பெருமான் கூப்பிடுகின்றார். அதாவது அனாமயமாக அந்த இறைவன் இருக்கிறான். நம்மளும் அந்த நாமயத்தை ஒழித்து மலத்தை ஒழித்து அந்த அருளோடு சேர்ந்து அனாமயமாக ஆக வேண்டும் என்று பெருமான் கூப்பிடுகிறார். நன்றி, வணக்கம். ராமலிங்க.